ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இன்றைக்கி தூதுவளையில் தோசை சுட போகிறோம். கடாயை வச்சுக்கிறோம். ஜீரகம், சின்ன ஜீரகம் கொஞ்சம் வதக்கிறோம். மிளகு போட்டுக்கிறோம். தூதுவளை ஆஞ்சி முள் இல்லாத அலசிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கிட்டு அப்புறம் நல்லா கொஞ்சம் வதக்கலாம். தூதுவளை அலசி வச்சுருக்குறோம் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தண்ணியில் போட்டதுமே நல்லா ஆகிடும். அது அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குறோம். வதக்கிட்டு இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுங்க. உடனே சளி பிடிச்சிருக்குன்னா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போக வேண்டாம். தூதுவளையில் தோசை சுடலாம், சூப்பராக இருக்கும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா வதக்கிக்கிறோம். வீட்டில் மாவு இருந்தால் கூட அதுலேயே பண்ணிக்கலாம், இதுக்காக தனியாக நீங்கள் பண்ண வேண்டாம். நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் எடுத்து வச்சிடுறோம். அங்கே பாருங்கள், மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்குவோம். நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு மாவு வீட்டில் இருக்கிற மாவே எடுத்து வச்சுக்கிங்க. அதுலேயே இதை அரைச்சிட்டு அரைக்கலாம். கொஞ்சமாக திட்டமாக மாவு எடுத்து வச்சுக்கிங்க. குழந்தைங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு வேணும்னாலும் அரைச்சிட்டு எடுத்து ஊற்றிக்கிறோம். அது கலந்ததுமே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடும் பாருங்கள். நல்லா க்ரீன் கலராக வந்துடும். மாவில் அதை ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்க்கும்பொழுதே நம்ம க்ரீன் தோசை சாப்பிட்லாம் வாங்க, ஒயிட் தோசை சாப்பிட்லாம் நம்ம சொல்லும் பொழுதே பசங்க சாப்பிட்டா தேவலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா கலக்கிட்டு ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம். நல்லா ஸ்கூல் போகிறதுக்குள்ளே மாவு அரைக்க முடியல, எதுவும் இல்லை அப்படின்னா தோட்டத்தில் ஒரு ரெண்டு தழை இருந்ததுன்னா போதும். அங்கே பாருங்கள், நல்லா கலக்கிறோம், தோசை ஊற்றிடுறோம். சூப்பராக வருது பாருங்கள். க கரண்டியில் ஒட்டாத கொள்ளாத எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதுக்கு கார சட்னி அரைச்சிக்கலாம். கார சட்னி ரெடியாக அரைச்சி வச்சுக்கலாம் முன்னாடியே. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். நல்லா முருகலாக சுடலாம். எப்படி வேணுனாலும் கொஞ்சம் சாஃப்டானா சுடலாம், இல்லை முருகலாக சுடனாலும் சுடலாம். பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற மா வீட்டில் இருக்கும் பொழுதே பண்ணிடலாம். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு கமெண்டில் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், சாஃப்டாக அங்கே பாருங்கள், எடுக்கும் பொழுதே நல்லா வருது. தோசை ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம் வாங்க. Thank you.